அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, புனித மிகு திருமறை QURAN இறக்கி அருளப்பட்ட இந்த ரமலான் மாதத்திலே திருக்குர்ஆன் சொல்லக்கூடிய வரலாற்று சம்பவங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி ஒரு ஸ்டோரி வடிவத்தில் சொல்லி நமக்கு எதை புரிய வைக்கின்றான் என்பதனை தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைய தினம் சூரா அஃராஃப்ல இடம்பெறக்கூடிய ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். கடற்கரை ஓரம் வாழ்ந்த ஒரு ஊரார்களை பற்றி நீர் கேளுங்க அப்படின்னு அல்லாஹ் திருமறை QURAN ல சொல்லி தர்றான். அவங்க இவங்க வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்தின் தொடர்ச்சி இஸ்ரவேலர்கள். அவங்களுக்கு வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சோதனை வைத்தான். என்ன சோதனை அப்படின்னு கேட்டா, அவங்களுக்கு சனிக்கிழமை, இப்பவும் யூதர்களிடத்துல சபத்து சனிக்கிழமை என்று அவங்க எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க, அது அவருடைய ஓய்வு நாள் என்று இன்றைக்கும் கூட அனுசரித்து வர்றாங்க. அது அங்கிருந்து தொடங்கினது தான். அவங்களுக்கு வந்து அந்த தினம் ஓய்வு நாள், அன்னைக்கு வேற எதுவும் செய்யக்கூடாது. அப்ப அந்த நாளிலே அவர்களுக்கு ஒரு கட்டளையிடப்பட்டிருந்த, கடற்கரை ஓரம் வாழ்ந்த காரணத்தினால வந்து நீங்க மீன் பிடிக்க போகக்கூடாது, மீன் பிடிப்பது தடை விதிக்கப்பட்டிருந்தது அவர்களுக்கு. அன்றைய தினம்தான் மீன்கள் எல்லாம் மேலெழுந்து வரும் அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். மேல மேலே வரும் மீன்லாம் பார்க்கறதுக்கு மீன் கிடக்கிறது தெரியும். அப்ப பார்த்து டெம்டேட் ஆயிடுவாங்கல்ல, கட்டாயமா என்னடா இவ்வளவு மீன் கிடக்கு இன்னைக்கு பிடிக்காம இருக்க. இதுக்கு பல டெக்னிக்லாம் செஞ்சு அவங்க மீனை பிடிச்சதா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. கடல்ல பிடிக்கலைன்னு சொல்ற மாதிரி ஏதாவது ஒரு ஓடை மாதிரி வெட்டி அதுக்குள்ள கொண்டு வந்து அதை அப்புறம் அடைச்சிட்டு அப்புறமா பிடிக்கிறது. இப்படி வந்து ஒரு ஹராம்னு ஒன்று சொல்லி தடுக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அதை செய்வது எப்படி ஹலாலாக்கலாம்ங்கிறதுக்கான வழிவகைகளை கண்டுபிடித்து அப்படி நிறைவேற்றுற மாதிரிலாம் செய்தார்கள் அப்படின்னு. இப்போ அல்லாஹ் இதுல சோதிக்கணும் ஒரு சமூகத்தை என்று நாடிவிட்டான் என்று சொன்னால் அவர்களுக்கு எதையாவது ஒன்றை தடை செய்வான், அந்த தடை செய்ததை திறந்து விட்டு விடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திறந்து விடும்போது அவங்க அதுல டெம்டேட் ஆயிடுவாங்க, அதை செய்யணும்னு போய் நிறைய செஞ்சு அதுல எக்காதப்பா மாட்டிக்கிடுவாங்கிறதான் இந்த வரலாறு. இப்ப இந்த சம்பவம் நடக்கும்போது அங்கு வாழ்ந்த மக்களை பற்றி திருக்குர்ஆன் சொல்லி காட்டுறது. எப்படி அவங்க ரியாக்ட் பண்ணாங்க அப்படின்னா, ஒரு கூட்டத்தார் செய்தார்கள், இன்னொரு கூட்டத்தார் என்ன செய்தாங்க அப்படின்னு கேட்டா செய்தவங்களை போய் தடுத்தாங்க. எப்ப அல்லாஹ் தடுத்த உடனே ஹராமாக்கின உடனே ஏன் அநியாயமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, இது நம்ம செய்யக்கூடாது, அல்லாஹ் தடுத்துட்டான்ல அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு போதிச்சாங்க, நல்லுபதேசம் பண்ணாங்க. இன்னொரு கூட்டத்தார், மொத்தம் அல்ல மூணு கூட்டத்தார் அப்படிங்கிறான். இன்னொரு கூட்டத்தார் என்ன செய்தார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா, அவங்க போய் மீன் பிடிச்ச ஆட்களை கண்டிக்கல, அவங்கள தண்டிச்சாங்கல்ல ஆட்க, அவங்கள போய் சொல்றாங்க என்ன அப்படின்னாட்டா, அவன் தான் அறிவு விட்டு போய் பிடிச்சிட்டு போறான், நீ உன் வேலையை பார்த்துட்டு போப்பா, இப்படி எல்லாம் போய் நம்ம தட்டி கேட்க போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னா சமூக அமைதி கெட்டு போவோம், பிரச்சனையா போவோம், அவன் அவன் அவனுக்கு பிடிச்சதை செஞ்சுட்டு போறான், அது கெட்டதாவே இருந்தால் தான் என்ன அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு உபதேசம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இறுதியில என்ன நடந்தது அப்படின்னு சொன்னா, யார் இந்த தீமையை தடுத்து கொண்டிருந்தார்களோ அவர்களை மட்டும் விட்டுட்டு மீன் பிடிக்க போனவனையும் இந்த தடுத்தவனை தடுத்த நடுநிலைவாதிகளையும் குரங்கு இழிவடைந்த குரங்குகளாக மாற்றிவிட்டு தண்டித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். அப்ப இந்த சம்பவத்தின் மூலம் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, உலகத்தில் நடக்கக்கூடிய தீமைகள் அப்படிங்கிறது உலகுக்கு அழிவை தேடி தரக்கூடியது. அந்த தீமைகளை நாம் கண்டும் காணாமல் கடந்து போக முடியாது. அதையெல்லாம் வந்து நம்ம தடுக்கலை அப்படின்னு சொன்னா அந்த தீமைகளெல்லாம் நாளைக்கு நம்ம வீட்டுக்குள்ள வர்றதுக்கும் கூட வந்து ரொம்ப சிரமமாகுது. நம்ம சமீப காலத்து விஷயங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இப்ப இன்னைக்கு வந்து அமெரிக்க அரசியல்ல பெரும் செல்வாக்கு பெற்ற பெரும் பணக்காரர் எலன் மஸ்கு, அவருடைய மூத்த மகன் வந்துகிட்டு இந்த டிரான்ஸ்ஜெண்டர் சொல்லக்கூடிய அந்த வகையில மகனா இருந்தவர் மகளா மாறி போயிட்டாரு. நிறைய சொல்லப்படுறது என்ன அப்படின்னு கேட்டா, அந்த சம்பவத்திற்கு பின்னால் தான் இப்ப இங்க அங்க வரக்கூடிய ரெண்டே ஜெண்டர் தான், ரெண்டு ஆணினம் பெண்ணினம்னு ரெண்டு ஜெண்டர் தான், அதுக்கு மேல எல்லாம் கிடையாது. இப்ப சட்டமெல்லாம் போட்டிருக்காங்கல்ல. இன்னைக்கு பிறந்திருக்கிற ஞானோதயம் அவன் வீட்டுக்குள்ள ஏதாவது நடந்த ஒன்று தான் பிறக்குது. அப்ப நம்ம இதை கண்டு காணாம பொது சமூகத்தில் நடக்கக்கூடியதை கண்டு காணாமல் இருந்தோம்னு சொன்னா நாளைக்கு நம்ம வீட்டுக்குள்ள இது வர்றதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகி போயிடாது. அதனால இதை வந்து நாம் கண்டிக்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகான உவமை கதை மூலம் விவரிக்கிறாங்க. ஒரு புகாரில் இடம்பெறக்கூடிய செய்தி இது. ஒரு கூட்டத்தார்கள் வந்து கப்பல்ல பயணம் பண்ணாங்க. கப்பலுக்கு ரெண்டு மாடி, கீழடுக்கும் மேலடுக்குங்கிற ரெண்டு மாடி. இந்த கப்பல்ல வந்து குலுக்கி சீட்டு குலுக்கி போட்டு யார் மேல யார் கீழேன்னு எடுத்தாங்க. ஏன்னா இந்த காலத்துல இருந்தா மேல உள்ளவங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ், கீழே உள்ளவங்க செகண்ட் கிளாஸ்னு ஏதாவது ஒரு கிளாஸை வச்சு கூட காசை போட்டு வாங்கியிருப்பாங்க. அப்ப அப்படி இல்லை. அதனாலதான் சீட்டு குலுக்கி போட்டு யார் மேல யார் கீழேன்னு எடுக்கிறாங்க. இப்ப கீழே உள்ளவங்களுக்கு தண்ணீர் வேணும் அப்படின்னு சொன்னா மேல் மாடிக்கு தான் போய் தண்ணி எடுத்துட்டு வரணும். இப்ப இவங்க போய் அடிக்கடி தண்ணி எடுத்துக்கிட்டே வந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஒரு கட்டத்துல இவங்க உணர்றாங்க என்ன அப்படின்னாட்டா, நம்ம அடிக்கடி போய் அவங்கள தொந்தரவு பண்ற மாதிரி அவங்க ஒரு மாதிரி சிரமப்படுறாங்களே, என்னத்துக்கு போய்கிட்டு அடிக்கடி தண்ணி எடுக்கணும்னு மேலே போய்கிட்டு, கப்பல் ஓடிக்கிட்டு இருக்கு, கீழே தான் எவ்வளவு தண்ணி இருக்கு, அதனால கப்பல்ல ஒரு ஓட்டையை போட்டு கீழே இருந்து தண்ணி எடுத்துக்கிறோம்னு இவன் முடிவு பண்ணான். அறியாமையால் கூட முடிவு செஞ்சான் அப்படின்னு சொன்னா, இப்ப மேல் மாடியில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருக்கணும், கீழ் மாடியெல்லாம் ஓட்டையை போடுறான், தொலைஞ்சு போயிட்டு போறான், நமக்கு என்னன்னு பேசாம இருந்தான்னு சொன்னா மூழ்கிறவர்களோடு சேர்ந்து அவனு தானே மூழ்கி போவான். இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய தீமையை கண்டும் காணாமலுமாக இருப்பது மூழ்கிற கப்பல்ல பார்த்துக்கிட்டு நம்மளும் சும்மா இருக்கிற மாதிரி. அதை தடுக்கணும் அப்படின்னு தடுக்கலை அப்படின்னு சொன்னா அந்த தீமை நாளைக்கு நம்ம வீட்டுக்கும் வருவதற்கு ரொம்ப நாளாகுது. எந்த தீமையா இருந்தாலும் சரி, இப்ப தீமை என்று தெரிந்தது என்று சொன்னால் அதை வந்து முடிந்த அளவிற்கு நாம் வந்து தடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அப்படி பண்ணலை அப்படின்னு சொல்லி சொன்னா அது நாளைக்கு நம்ம வீட்டையும் நம்மையும் நம்மை சுற்றி உள்ளவர்களையும் பாதிப்பதற்கு நாளாகாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதை சொல்வதற்காக இந்த வரலாறு திருமறை QURAN ல நம்மளுக்கு கற்றுத்தரப்படுகிறது. ஆகையினால் தீமைகள் நடப்பதை கண்டால் நாம வந்து ஒதுங்கி அது அவனை எதுவும் செஞ்சுட்டு போறாங்க இருந்துராத அளவிற்கு அதை தடுக்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுக்கு ஒரு அழகான வழியை சொல்லி தந்தாங்க. தீமை நடக்கிறத தண்டா முதல்ல அவங்களுக்கு சக்தி பெற்றால் கையால் தடுங்க, முடியல அப்படின்னு சொல்லி சொன்னா நாவால் தடுங்க. நாவால் தடுக்கிறதுனா சொல்றது, பேசுறது, அதை நயத்தோட சொல்லணும், அதை மென்மையா சொல்லணும், புரிய வைக்க அவங்க புரிஞ்சு திருந்துற மாதிரி சொல்லணும். அவன் நீ இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தா நாசமா போவே அப்படின்னு சொல்லி சொன்னா நாசமா போனா போயிட்டு போறான், நீ உன் வேலையை பாரு, நீ நாசமா போன்னு போயிடுவான் அவன். புரிகிற மாதிரி நயமா சொல்லணும். இல்லை என்று சொன்னால் மனதால் வெறுத்தாவது ஒதுங்கி விட வேண்டும். இது ஈமானுடைய கடைசி நிலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்ப நம்ம சமூகத்தில் நம்ம வாழக்கூடிய இடங்கள்ல நடக்கக்கூடிய தீமைகளை கண்டும் காணாமல் போவதுதான் இன்றைய மாடர்ன் சொசைட்டியினுடைய ஒரு அடையாளம் என்று வந்து திரும்ப திரும்ப அது போதிக்கப்பட்டுக்கிட்டே வர்றது. அது சரியான ஒரு முறை இல்லை. அது எல்லாரும் சேர்ந்து அழிவதற்கு வழிவகுத்து விடும், எந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தீமையா இருந்தாலும் சரி அப்படிங்கிறத நாம புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சம்பவத்தை நமக்கு சொல்லி காட்டுகின்றான். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.